கொடைக்கானல் நாயுடுபுரம் ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோவில் திருவிழா பால்குடம். dindigul மாவட்டம் கொடைக்கானலில் நாயுடுபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் 27ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் 1/4/2025 செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கி 22/4/2025 செவ்வாய்க்கிழமை வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் 12, 13ஆம் தேதி மின் ரதத்தில் துர்க்கையம்மன் திருவீதி பவனி நடைபெற்று 14ஆம் தேதி ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கும் துர்க்கையம்மனுக்கும் 18 வகை அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் 15ஆம் தேதி டிப்போ காளியம்மன் திருக்கோவிலிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு துர்க்கையம்மன் கோவில் வந்தடைந்தது. அதன் பின்னர் மாவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. 16ஆம் தேதி புதன்கிழமையன்று பக்தர்கள் தீச்சட்டி மற்றும் பறவை காவடி எடுத்து வந்தனர். அதன் பின்னர் இன்று அம்மன் தேர் பவனி சிறப்பு அலங்காரத்துடன் டிப்போ ஸ்ரீ காளியம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மன் சந்நிதி வரை பக்தர்கள் பால்குடம் எடுத்து சீரும் சிறப்புடன் கோவிலை வந்தடைந்தனர். அதன் பின்னர் ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பாலாபிஷேகம் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் கமிட்டி சார்பாக அன்னதானமும் நடைபெற்றது. இதன் பின்னர் விழா இனிதே நிறைவு பெற்றது. நியூஸ் கியூ ஆன்மீக செய்திகளுக்காக கொடைக்கானலிலிருந்து செய்தியாளர் கோடை ரஜினி.